வலி நிறைந்த ஒரு வரவு செலவு திட்டத்தை எதிர்கொள்ள தயாராக இருங்கள் என நாட்டு மக்களுக்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். எந்தெந்த வரிகளை அரசாங்கம் அதிகரிக்கக்கூடும் என்பது சம்பந்தமாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய இன்றைய உரை தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் ரிஷி சுனாக் அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளியிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செய்ய இருக்கும் பயணிகளுக்கு புதிய கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்பட உள்ளன. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வருபவர்கள் பற்றிய புதிய தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளை, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான பல தகவல்கள் உள்ளன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை நாட்டு மக்களுக்கு முக்கியமான உரையொன்றை நிகழ்த்தியிருக்கின்றார். அவருடைய உரையில் பல முக்கியமான விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மிக குறிப்பாக அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டம் மிகவும் வலி நிறைந்ததாக இருக்கும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
There is a budget coming in October, and it's going to be painful. We have no other choice, given the situation that we're in.
இரண்டு முக்கியமான சொற்களை பயன்படுத்தி அந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒன்று பெயின்ஃபுல்லாக இருக்கும், வலி நிறைந்ததாக இருக்கும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் நாட்டு மக்களுக்கு வலி தரக்கூடிய சில முக்கியமான அறிவிப்புகளை அரசாங்கம் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே பல தடவை அரசாங்கத்தினுடைய முக்கிய அமைச்சர்களும் லேபர் கட்சி உறுப்பினர்களும் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வர விஷயம் என்னென்று சொன்னால், அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வரை இருக்கும் வரவு செலவு திட்டத்தில் முக்கியமான சில முடிவுகள் இருக்கும், கடினமான சில முடிவுகள் இருக்கும் என்று சொல்லி இன்றைக்கு பிரதமர் ஒரு படி மேலே போய் பெயின்ஃபுல்லாக இருக்கும் என குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது வலி நிறைந்ததாக இருக்கும் என குறிப்பிட்டிருக்கின்றார். அதே வழியில் அவர் இன்னும் ஒரு சொல்லையும் பயன்படுத்தி இருக்கின்றார், அன்பாப்புலர் டிசிஷன்ஸ், அதாவது பிரபலம் இல்லாத தீர்மானங்களை தாங்கள் எடுக்கப் போவதாக, அதாவது முன்பு கேள்விப்பட்டிராத பாப்புலர் இல்லாத தீர்மானங்களை தாங்கள் எடுக்கப் போவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த இரண்டு சொற்களின் வாயிலாக அவர் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டம் மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கும் என்பதை மீளவும் வலியுறுத்தி இருக்கின்றார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் முக்கியமான சில வரிகள் அதிகரிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அவ்வாறு எதிர்வு கூறப்பட்டுள்ள வரிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ். அதாவது இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் என்று சொன்னால் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், அதை IHT என்று சொல்லி சொல்லுவோம். IHT என்று சொல்லி நாங்கள் வந்து அதை பரம்பரை சொத்துக்களுக்கான வரிகள் என்று சொல்லலாம், பரம்பரை சொத்து வரி என்று சொல்லலாம். இப்போ எங்களுடைய பெற்றோர் வந்து எங்களுக்கு விட்டு செல்கின்ற அந்த சொத்து, வீடுகள், காணிகள் போன்றவற்றிற்கு நாங்கள் செலுத்துகின்ற வரி தான் இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் என்று சொல்லி சொல்லப்படும். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே பொறுத்த வரைக்கும் இன்றைய சூழலில் வந்து 3,25,000 பவுண்ட்ஸ் பெறுமதியான சொத்துக்களை வந்து நீங்கள் வச்சிருக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. 3,25,000க்கு மேற்பட்ட பெறுமதி உள்ள சொத்துக்கள் வச்சிருந்தா அதுக்கு வந்து நீங்கள் 40% டேக்ஸ் வந்து கட்ட வேணும். இதுதான் இன்றைய சூழலில் இருக்கக்கூடிய பொதுவான நடைமுறை. அந்த டேக்ஸ் வந்து மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த 3,25,000 இந்த ஒரு லிமிட்டை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதுக்கு பிறகு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய சொத்தினுடைய ஒரு பகுதியை, அதாவது 10% சொத்தை வந்து நீங்கள் சேரிட்டி அமைப்புக்கு என்று சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நீங்கள் கட்டுற வரி வந்து 40% வரியிலிருந்து 36% வரியாக குறையும். இதுதான் இன்றைய சூழல்ல இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பொதுவான அடிப்படையான நடைமுறை. எனவே இந்த அடிப்படை நடைமுறையில வந்து சில மாற்றங்களை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் உத்தேசித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது முதலாவது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ். இந்த கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸையும் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் எல்லோரையும் பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் கவுன்சில் டேக்ஸ். ஏற்கனவே கவுன்சில் டேக்ஸ் வந்து யூகேல அதிகம் என்று சொல்லி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இருந்த போதிலும் கூட அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வரை இருக்கும் வரவு செலவு திட்டத்துக்கு பிறகு கவுன்சில் டேக்ஸ் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஊடகங்களில் இப்பொழுது செய்திகள் வெளியாகியுள்ளன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஸ்னஸ் ரேட்டும் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா. அதே போல ஸ்டாம்ப் டியூட்டி இதுவும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லி பொருளாதார அறிஞர்களும் பத்திரிகையாளர்களும் இப்பொழுது எதிர்வு கூறியுள்ளார்கள். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய இன்றைய உரை தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் பிரதமருமாகிய ரிஷி சுனாக் அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இது வந்து தெளிவான அறிகுறி என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது வரிகள் அதிகரிப்பதற்கான தெளிவான அறிகுறி இன்று தென்பட்டது என்று சொல்லி முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். தாங்கள் ஏற்கனவே பல தடவை சொல்லி வந்ததாகவும் புதிய அரசாங்கம் வரிகளை நிச்சயமாக அதிகரிக்கும் என்று சொல்லி தாங்கள் ஏற்கனவே பல தடவை சொல்லி வந்ததாகவும் ரிஷி சுனாக் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய இன்றைய உரை முடிந்த பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அதன் போது செய்தியாளர்கள் பலவிதமான கேள்விகளை அவரிடம் கேட்டார்கள். அதிலே கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி, நீங்கள் வந்து விண்டர் ஃபியூவல் அலவன்ஸ், அதாவது குளிர்காலத்தில் வழங்கப்படுகின்ற எரிபொருளுக்கான மானியத்தை வந்து இப்போ நிறுத்தி இருக்கிறீர்கள், குறிப்பிட்ட சில ஆட்களுக்கு வந்து நிறுத்தி இருக்கிறீர்கள். ஏன்னு சொன்னால் கடந்த ஒரு 2 வாரங்களுக்கு முதல் அரசாங்கம் அறிவித்திருந்தது விண்டர் ஃபியூவல் அலவன்ஸை வந்து நாங்கள் நிப்பாட்ட போகிறோம் என்று சொல்லி, எனவே அதை வந்து நிறுத்தி இருக்கிறீங்கள். இது வந்து உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்படையில, உங்களுடைய திட்டத்திலேயே இப்படியான ஒரு நடைமுறை இருக்கையில் அதை வந்து நீங்கள் திடீரென்று செய்திருக்கிறீர்கள். எனவே எதிர்காலத்தில் வந்து இன்னும் நிறைய வரிகளை வந்து நீங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே உங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பார்த்து ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டார்கள். அதற்கு பதிலளித்த பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள், நாங்கள் எதிர்பார்த்ததை விடவும் நிலைமை மோசமாக இருக்கிறது என்றும், நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிமித்துவதற்கு, இழந்த பொருளாதாரத்தை மீள கட்டியமைப்பதற்கு சில வரிகளை அதிகரிப்பது கட்டாயமானது என்று சொல்லியும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதில் வழங்கியுள்ளார். பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக வருபவர்களை கட்டுப்படுத்துவதற்கும் அவர்களை கையாள்வதற்கும் அரசாங்கம் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அவற்றிலே ஒரு நடவடிக்கையாக மூடப்பட்டிருந்த 2 அகதி முகாம்களை இப்பொழுது மீளவும் திறந்திருக்கின்றது புதிய அரசாங்கம். இந்த அகதி முகாம்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து கேம்ப்ஸ்ஃபீல்ட் ஹவுஸ் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல இருக்குது. அது வந்து 2019ஆம் ஆண்டு மூடப்பட்ட ஒரு பழைய அகதி முகாம். அதனை இப்பொழுது மீளவும் திறந்திருக்கின்றார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹஸ்லர் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அகதி முகாம், அது வந்து 2015ஆம் ஆண்டுல மூடப்பட்டிருந்தது. அந்த 2 அகதி முகாம்களையும் இப்பொழுது மீள திறந்திருக்கின்றார்கள். இந்த 2 அகதி முகாம்களிலும் சேர்த்து மொத்தமாக 290 அறைகள், 290 படுக்கைகள் கொண்ட அறைகள் இப்பொழுது அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. எனவே நாட்டுக்குள் புதிதாக வருபவர்கள், சட்டவிரோதமாக வருபவர்களை அந்த இடங்களில் தங்க வைப்பதற்கு அரசாங்கம் முடிவெடுத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தினுடைய இலக்கு மேலும் 1000 படுக்கைகள் கொண்ட அறைகளை உருவாக்குவதுதான் அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இப்போதைய சூழலில் வந்து 290 படுக்கைகள் கொண்ட இந்த 2 முகாம்களையும் மீள திறந்திருக்கின்றது அரசாங்கம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முகாம்கள் மூடப்பட்டதுக்கான காரணம் அகதிகள் தொடர்ச்சியாக உண்ணாவிரத போராட்டங்களில் ஈடுபட்டமை, தங்களை தாங்களே வருத்துகின்ற செயல்களில் ஈடுபட்டமை மற்றும் தற்கொலை செய்கின்றமை போன்ற காரணங்களுக்காக இந்த 2 முகாம்களும் மூடப்பட்டிருந்தது. இப்போதைய புதிய லேபர் அரசாங்கம் இந்த 2 முகாம்களையும் திறந்திருக்கின்றது, நாட்டுக்குள் சட்டவிரோதமாக வருபவர்களை கையாள்வதற்காக. பிரித்தானியாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செய்ய இருக்கும் பயணிகளுக்கு புதிய கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட உள்ளன. இது சம்பந்தமாக ஏற்கனவே சில செய்திகளில் நாங்கள் சொல்லியிருந்தோம். புதிய கட்டுப்பாடுகளின் அடிப்படையில் பிரித்தானியாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல இருக்கும் பயணி ஒருவர் தன்னுடைய கைவிரல் அடையாளத்தை, ஃபிங்கர் பிரிண்டை வந்து கொடுக்க வேண்டும். அதே நேரம் அவரை புகைப்படம் எடுக்கின்ற நடைமுறை ஒன்றும் நடைமுறைக்கு வரும். அதே நேரம் அவர் இணையதளத்தில் ஒரு படிவம் ஒன்றையும் நிரப்ப வேண்டியிருக்கும். இந்த நடைமுறைகள் யாவும் இலையுதிர் காலத்தில் நடைமுறைக்கு வரும் என சொல்லப்படுகின்றது. இந்த புதிய நடைமுறை காரணமாக ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லும் நுழைவாயில்களில் குறிப்பாக டோவர் மற்றும் சென்ட் பங்கராஸ் இன்டர்நேஷனல் மற்றும் விமான நிலையங்கள் போன்றவற்றில் நீண்ட அளவு கியூ ஏற்படும் என்று சொல்லியும், பயண தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியும் அரசாங்கம் கணிப்பிட்டுள்ளது. எனவே இந்த கால தாமதம் மற்றும் நீண்ட கியூ போன்றவற்றை தவிர்ப்பதற்காக இன்று 27ஆம் தேதி அரசாங்கம் குறிப்பிட்ட அளவு நிதியை ஒதுக்கி இருக்கின்றது. 10.5 மில்லியன் பவுண்ட்ஸை வந்து இன்று 27ஆம் தேதி அரசாங்கம் ஒதுக்கி இருக்கின்றது. இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கின்ற நுழைவாயில்களில் ஏற்படும் தாமதங்களை கட்டுப்படுத்தும் நோக்கோடு. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வருபவர்கள் சம்பந்தமாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது கடந்த 7 நாட்களில் எந்த ஒரு பயணியும் எந்த ஒரு படகும் பிரான்சிலிருந்து பிரித்தானியா நோக்கி வரவில்லை என இந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளுமே ஹோம் ஆஃபீஸில் இருந்து அறிக்கை வரும். என்னென்னு சொன்னால் முதல் நாள் எத்தனை படகு வந்தது, அந்த படகுகளில் வந்து எத்தனை பேர் பிரான்சிலிருந்து யூகேக்குள் வந்தார்கள் போன்ற விவரங்கள் அந்த பட்டியலில் வந்து இருக்கும். அதே நேரம் எத்தனை படகுகள் தடுத்து நிறுத்தப்பட்டன, அவ்வாறு தடுத்து நிறுத்தப்பட்ட படகுகளில் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள், இது மாதிரியான எல்லா விவரங்களும் வந்து ஒவ்வொரு நாளுமே ஹோம் ஆஃபீஸில் இருந்து வந்துட்டே இருக்கும். ஆனால் கடந்த 7 நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோம் ஆஃபீஸில் இருந்து வந்த அறிக்கையில் வந்து யாருமே பிரித்தானியாவுக்குள் வரவில்லை என்றும் எந்த ஒரு படகும் இங்கு வந்து சேரவில்லை என்று சொல்லியும் இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து அண்மை காலமாக, அதாவது அண்மை காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் வந்து கொண்டே இருந்தார்கள். ஒரு 7 நாள் தொடர்ச்சியாக வராமல் இருப்பது இதுதான் முதல் முறை என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இது புதிய அரசாங்கத்துக்கு கிடைத்த வெற்றி என்று சொல்லி சொல்லப்படுது. புதிய அரசாங்கம் இப்பொழுது எல்லையோர பாதுகாப்பை வந்து மிகவும் பலப்படுத்தியுள்ளது, தீவிர கண்காணிப்பில் ஈடுபடுகின்றது. இங்கே பிரித்தானியாவினுடைய எல்லைகள் மாத்திரமல்லாமல் பிரான்சினுடைய எல்லையிலும் கூட பிரித்தானியாவைச் சேர்ந்த பாதுகாப்பு படையினர் பணியாற்றுகின்றார்கள். எனவே இந்த நடைமுறைகள் காரணமாக கடந்த 7 நாட்களில் யாருமே இங்கு வரவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளன. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டம் மிகவும் கடினமாகவே இருக்கும். பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டது போல அது ஒரு வலி நிறைந்ததாக, பெயின்ஃபுல்லாகவே இருக்கப் போகின்றது. எனவே இந்த வரவு செலவு திட்டம் இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன? எதிர்காலத்தில் யூகேனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? எங்களுடைய அன்றாட செலவுகள் எல்லாம் எப்படி இருக்கும்? இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கருத்து பெட்டியில் போடுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.